ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நாம் karuppu kavuni arisi kanji எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு சின்ன டம்ளர் எடுத்து அதில் முக்கால் டம்ளர் அளவு போ அரிசி எடுத்து நல்லா ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு டம்ளரால் நான் வந்து அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நான் வந்து மொதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போ மக்கிய நாள் காலைல எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி கருப்பு கலராக ஆகிட்டு அரிசி நல்லா ஊறிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நாம் அதை நல்லா நொய் மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப கொழ கொழன்னு அரைக்காத, கொஞ்சம் இதுமாரி நம்ம அரைச்சி எடுத்துட்டோம்னா கஞ்சி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். எடுத்துட்டு அந்த தண்ணியையும் நம்ம கீழே ஊற்றாமல் அதையும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ அது கூட சேர்க்கறதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு அஞ்சு பூண்டு பல்லு எடுத்து அதை அரிஞ்சு வச்சுருக்கேன். அது கூட நம்ம ஒரு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சே ஜீரகத்தூள் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட ஜீரகம் இருந்தால் நீங்கள் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா நம்ம மிக்ஸ் பண்ணி சட்டியில் வச்சு அப்படியே நாம் கலக்க கலக்கி நம்ம வந்து கஞ்சி செய்ய போகிறோம். இப்போ வந்து கருப்பு கவுனி அரிசியை பார்த்திங்கன்னா சுகர் உள்ளவங்களுக்கு, ப்ரெஷர் உள்ளவங்களுக்கு, தைராய்டு உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. இதில் கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து நெட்டில் போயிட்டு இதோட நன்மைகள்லாம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் வந்து இப்போ இன்னையிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா தைராய்டு இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, அப்புறம் என் வெயிட்டுமே வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதனால் சரி இது காலையிலேருந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம இதை ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு இன்னையிலேருந்து தான் நான் ஆரம்பிக்கிறேன். இப்போ இன்றைக்கி முதல் நாள் தான் நான் இந்த கஞ்சி செஞ்சுருக்கேன். இப்போ டெய்லியுமே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் இதுதான் சாப்பிட போகிறேன். அதுமாரி நீங்களும் இதை சாப்பிடுங்க. நல்லா நம்ம கஞ்சி ரெடி ஆகிட்டு கஞ்சி பதத்துக்கு வந்துட்டு இன்னும் நீங்கள் வந்து குழம்பு ஊற்றி கூட ஏதாவது சாப் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றதா கூட இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக்கிக்கலாம். இப்போ ஒரு தட்டில் கொஞ்சோண்டு போட்டு ஆற வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா குழ குழன்னு வெந்து சூப்பராக வந்துடுச்சு. நம்மளோட சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.